Friends, welcome to Arasi samayal. இன்றைக்கி நம்ம வீடியோவில் மொச்சை போட்டு கத்திரிக்காய் போட்டு புளிக்குழம்பு வச்சுக்கலாம். நான் ஒரு 4 ஸ்பூன் நல்லெண்ணெய், கடுகு, கருவேப்பிலை, பெருங்காயம் தாளிச்சிருக்கேன். இப்போ வந்து பூண்டு, சின்ன வெங்காயம், வெங்காயம் வதங்கிடுச்சு. இப்போ தக்காளி ஊற்றிக்கலாம். நான் 2 தக்காளி அரைச்சி வச்சுருக்கேன். கத்திரிக்காய் ஒரு 4 கத்திரிக்காய், சின்ன கத்திரிக்காய். ஒரு 5 நிமிஷம் வதங்கட்டும். அப்புறம் வந்து நம்ம மிளகாய் பொடி போட்டுக்கலாம். தேங்காய், சோம்பு 1/4 ஸ்பூன், சீரகம் 1/4 ஸ்பூன். இப்போ நம்ம அரைச்சிக்கலாம். இப்போ கத்திரிக்காய் வதங்கிடுச்சு, உப்பு போட்டாச்சு. நம்ம மிளகாத்தூள் போட்டுக்கலாம். நான் குழம்பு தூள் ஒரு 3 ஸ்பூன் போட்டுக்கிறேன். தனி மிளகாய் தூள் ஒரு 1/4 ஸ்பூன் போட்டுக்கிறேன். மஞ்சள் பொடி கொஞ்சம் போட்டுக்கலாம். இப்போ கத்திரிக்காய் வெந்துருச்சு. இப்போ புளி தண்ணி ஊற்றிக்கலாம். நான் ஒரு அரை எலுமிச்சம்பழம் கரைச்சி ஊற்றிருக்கேன். தேங்காய் பேஸ்ட்டு அரைச்சி வச்சுருக்கேன். ஒரு 5 நிமிஷம் கழித்து அதையும் ஊற்றிக்கலாம். மொச்சையை போட்டுக்கலாம். நான் இந்த ஸ்டேஜில் மொச்சை போட்டுக்கிறேன். இது வந்து நைட்டு ஊற வச்சு காலையில் ஒரு 7-8 விசில் வச்சு அவிச்சு எடுத்திருக்கேன். இப்போ நம்ம அதையும் போட்டிருக்கோம். இப்போ ஒன்றா வேகட்டும். இப்போ மொச்சை குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ தேங்காயை ஊற்றிக்கலாம். காலையில் கொஞ்சம் தொண்டை எனக்கு கரகரப்பாக இருக்கும், சாரி. கொஞ்சம் தண்ணி விட்டு அலசி ஊற்றிக்கலாம். மொச்சை குழம்பு நல்லா கொதிக்குது. இப்போ இந்த மல்லி இலை போட்டுக்கலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். நம்மளோட மொச்சை காரக்குழம்பு புளிக்குழம்பு ரெடி ஆகிடுச்சு. அடுத்து அவரைக்காய் பொரியல் செஞ்சுக்கலாம் நம்ம. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ அவரைக்காய் பொரியல் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நான் ஒரு 3 ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கேன். கடுகு, கடலைப்பருப்பு, வெங்காயம். வெங்காயம் வதங்கிடுச்சு. இப்போ நம்ம அவரைக்காயை போட்டுக்கலாம்.
இப்போ நம்ம ஒரு தேங்காய் மசாலா அரைச்சிக்கலாம். தேங்காய், சீரகம், 2 பச்சை மிளகாய், 2 பூண்டு பல் இப்போ நம்ம அரைச்சிக்கலாம். இப்போ அவரைக்காய் மூடி வச்சு நம்ம திறந்து பார்த்துருக்கோம், நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம அரைச்ச மசாலாவை போட்டுக்கலாம். தேங்காய், சீரகம், வெங்காயம், பச்சை மிளகாய், பூண்டு. மொச்சை புளிக்குழம்பு, அவரைக்காய் பொரியல், சாப்பாடு சாப்பிட்டுக்கலாம் வாங்க.